ஐம்பத்தி எட்டு கால்வாய் நீர்ப்பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து விடாத திமுக அரசை கண்டித்து usilampatti தொகுதி எம்எல்ஏ ஐயப்பன் அவர்கள் போராட்டம் நடத்திய பொழுது காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்.
திறந்து விடு, திறந்து விடு. usilampatti மக்களை குடிக்க தண்ணீரை திறந்து விடு. திமுக அரசே, திமுக அரசே, திமுக அரசே.
திராவிட மாடல் அரசே,
கையாலாகாத திராவிட மாடல் அரசே.
திறந்து விடு, திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு,
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு, ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு. ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே.
வைகையில் போகும் உபரி நீரை அடைத்து விடு,
வைகையில் போகும் உபரி நீரை அடைத்து விடு.
திமுக
திமுக அரசே, திமுக அரசே.
திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாய் குடிக்க தண்ணீரை திறந்து விடு,
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீர் குடிக்க திறந்து விடு.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே.
கையாலாகாத திராவிட மாடல் அரசே,
கையாலாகாத திராவிட மாடல் அரசே. திறந்து விடு, திறந்து விடு.
மக்களுக்கு தண்ணீரை திறந்து விடு,
usilampatti மக்களுக்கு தண்ணீரை திறந்து விடு. திறந்து விடு, திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு,
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
usilampatti மக்கள்
திராவிட மாடல் அரசு.
திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, கையாலாகாத திராவிட மாடல் அரசு,
கையாலாகாத திராவிட மாடல் அரசு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
usilampatti மக்களை வஞ்சிக்காதே,
usilampatti மக்களை வஞ்சிக்காதே.
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே,
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
usilampatti மக்களை ஏமாத்தாதே,
usilampatti மக்களை ஏமாத்தாதே.
திறந்து விடு, திறந்து விடு,
திறந்து விடு, திறந்து விடு.
usilampatti மக்களுக்கு குடிக்க தண்ணீரை திறந்து விடு.
usilampatti மக்களுக்கு தண்ணீர் திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
usilampatti மக்களுக்கு குடிக்க தண்ணீரை திறந்து விடு.
usilampatti மக்களுக்கு குடிக்க தண்ணீர் திறந்து விடு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
usilampatti மக்களை வஞ்சிக்காதே.
usilampatti மக்களை வஞ்சிக்காதே.
திறந்து விடு, திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாயில் தண்ணீரை திறந்து விடு.
ஐம்பத்தெட்டு கால்வாய் தண்ணீரை திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
திறந்து விடு, திறந்து விடு.
usilampatti மக்களுக்கு குடிக்க தண்ணீரை திறந்து விடு.
usilampatti மக்களுக்கு குடிக்க தண்ணீரை திறந்து விடு.
திராவிட திமுக அரசே, திமுக அரசே.
திமுக அரசே, திமுக அரசே.
கையாலாகாத திமுக அரசே.
கையாலாகாத திமுக அரசே.
திமுக அரசே, திமுக அரசே.
திமுக அரசே, திமுக அரசே.
கையாலாகாத திமுக அரசே.
கையாலாகாத திமுக அரசே.
திராவிட மாடல் அரசே, திராவிட மாடல் அரசே.
திராவிட மாடல் அரசே, திராவிட மாடல் அரசே.
கையாலாகாத திராவிட மாடல் அரசே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
usilampatti மக்களை வஞ்சிக்காதே.
usilampatti மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
usilampatti விவசாயிகளை வஞ்சிக்காதே.
usilampatti விவசாயிகளை வஞ்சிக்காதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
usilampatti பகுதி மக்களை ஏமாற்றாதே.
usilampatti மக்களை ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே.